உண்மையான ஒரு சோல் உள்ள மனுஷன். அவருக்கு வந்து இந்த படத்து மூலியமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷான் ரோல்டன் அப்படிங்கிற ஒரு கலைஞன் நண்பனா மாறி இருக்காரு. அது ஏன்னா ஐயா நேற்று சொன்னாரு அவரு திருச்சி ஏர்போர்ட்ல, ஐயா நான் என்னை வந்து எவ்வளவு வந்து ஷானையா மாத்திருக்காரு தெரியுங்களா? நான் நிறைய கோவப்படுவேன், அது மாதிரி இருக்கு. நான் நிறைய வந்து எனக்கு சில பழக்க வழக்கம்லாம் இருந்தது, அதெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஷானையா ஒரு நல்ல கலைஞன் மட்டும் இல்லை, ஏன்னா ஒரு நல்ல கலைஞன் பொறுப்பான விஷயத்த செய்யக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் அவரு. அதே மாதிரி ஒரு நண்பனா தான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இயக்குனருக்கு அது வந்து ஒரு பெரிய பாடமா இருந்து அவரை நல்ல நல்வழிப்படுத்துனதுல ரொம்ப எனக்கு ஹாப்பி. அவர் சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷமா சொன்னாரு. ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட நானும் சேர்ந்து இந்த வருடம் விகடன் விருது வாங்கினதுல நான் பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஐயா. உங்களோட சேர்ந்து இன்னும் நிறைய பயணம் நான் தொடரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட கதாநாயகிகள் மீனாட்சி, இப்பதான் நாங்க பாக்குறோம் நேர்ல. லாஸ்ட் டைம் வந்து பிராட்வேல பார்த்தோம் நாங்க கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் பிரீமியர் ஷோல. இப்பதான் அவங்க வந்திருக்காங்க. சுஷ்மிதா மேம், உங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய தமிழ் நல்ல படங்கள் கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி. விக்ரம் பிரபு சார், ரொம்ப ரொம்ப யதார்த்தமா ரொம்ப சூப்பரா பண்ணீங்க. உங்களோட இது எனக்கு மூணாவது படம், வாகா, புலிக்குத்தி பாண்டி, இப்ப இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். நிறைய வந்து நான் உங்களுடைய டிராவல் ஆகணும். எங்க அப்பாவோட வந்து பிரபு சாருக்கு பெரிய, சிவாஜி சாருக்கு பெரிய ரசிகர். அதனாலேயே பிரபு சார் படத்துக்கு மட்டும்தான் கூட்டிட்டு போயிருக்காரு. சோ இன்னைக்கு அவர் இருந்தாருன்னா அவ்வளவு ஹாப்பியா இருப்பாரு. அவர் இல்ல, இருந்தாலும் அவரோட ஆத்மா எங்கேயோ இருந்து இதை கேட்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சக்தி சார் ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். உங்களோட நாங்க படம் பண்ண எல்லா படமும் நீங்க சூப்பரா கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். யுவராஜ், இந்த படத்துல நான் இருக்கிறதுக்கு பெரிய காரணம், இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து ரொம்ப நல்லபடியா இந்த படத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்திருக்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மறுபடியும் எல்லாருக்குமே பெரிய நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.